அப்புறம் ஊராட்சியில் புறம்போக்கு இடம் நிறையா இருக்குது.
ம்.
அதனுடைய ஒரு பகுதியாக 1 ஏக்கர் நிலத்தை 104 ஆளுகளை வச்சு அந்த இடத்த அடைச்சி முள்வேலி அடைச்சி அந்த விவசாய நிலமாக ஆக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வப்பட்டேன்.
ம். ம். ம்.
இந்த மண் வளத்தை ஆக்குறதுக்கு பக்கத்துலேயே மண்புழு உரம் வாங்கியாந்து அதை உற்பத்தி பண்ணி அந்த உரம் தான் இயற்கை முறையாக பண்ணணுங்கிறது என்னுடைய நோக்கம்.
ம். ம். ம்.
மாதம் குறைஞ்சது ஒரு 5000 ரூபா வருமானம் தேடிருக்கோம். இன்னும் போகும் காலத்தில் இன்னும் இந்த மண்ணை சரி பண்ணி மக்கங்குப்பையெல்லாம் போட்டு இந்த மண்ணை வளப்படுத்தி இன்னும் மேலும் ஈல்டை காட்டி ஒரு மாத்தைக்கு குறைஞ்சபட்சம் 5000 ரூபா இந்த ஊராட்சி வருமானத்தை ஈட்டுறதுல முன்னோடியாக போயிட்டு இருக்கோம்.
ம். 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 போட்டிருக்கீங்க.
மியாவாக்கியில் வந்து செம்மரம், அடுத்து வந்து மகாகனி, அடுத்து தேக்கு, அடுத்து வந்து கருமருது, அடுத்து வந்து நீர்மருது, அப்புறம் சவுக்கு, இந்த மாதிரி ஒரு 10 வகையான மரங்களில் ஒரு 1000 1 ஏக்கர் நிலப்பரப்பில் இப்போதான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த மியாவாக்கியில் நடவு செஞ்சு அதுவும் மரம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். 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 Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் தட்டட்டி ஊராட்சிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கோம். இந்த ஊராட்சிக்கு அப்படி என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் இந்த 100 நாள் வேலை திட்டத்துல பணிபுரியவர்களை வச்சு ஒரு அன்பிட்டான ஒரு லேண்டை விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திருக்காங்க. இன்னைக்கு அதைத்தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன சார்?
ராஜேந்திரன்.
இங்க என்னவா சார் இருக்கீங்க?
தட்டட்டி ஊராட்சி மன்ற தலைவர்.
ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கீங்க. இப்போ ஆக்சுவலி நாங்க ரொம்ப கேள்விப்பட்டோம், ஒரு அன்பிட் லேண்டை வந்து விவசாய இதா மாத்திருக்கீங்கன்னு சொல்லி. இதுக்கான இனிஷியேட்டிவ் ஒரு தாட் வந்து உங்களுக்கு எதனால வந்தது சார்?
அதாவது வந்து இந்த ஒரு ஊராட்சியில் புறம்போக்கு இடம் நிறையா இருக்குது.
ம்.
அதனுடைய ஒரு பகுதியாக 1 ஏக்கர் நிலத்தை 104 ஆளுகளை வச்சு அந்த இடத்த அடைச்சி முள்வேலி அடைச்சி அந்த விவசாய நிலமாக ஆக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வப்பட்டேன்.
ம். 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 ம்.
அது என்ன நோக்கம்னா, ஊராட்சிக்கு வருமானத்தை ஈட்டலாம், ஒன்று குறைந்த விலைக்கு காய்கறியை மக்களுக்கு கொடுக்கலாங்கிற நோக்கத்தில் சின்னமாக ஆரம்பித்து இன்னைக்கு வந்து ஒரு வருஷ மாத்தைக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு இடமா மாற்றி அதை மாற்றுறதுக்கு பெரும் முயற்சி பண்ணுறோம்.
ம். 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 ம்.
100 நாள் ஆளை வச்சு இந்த மண் வளத்தை ஆக்குறதுக்கு பக்கத்துலேயே மண்புழு உரம் வாங்கியாந்து அதை உற்பத்தி பண்ணி அந்த உரம் தான் இயற்கை முறையாக பண்ணணுங்கிறது என்னுடைய நோக்கம்.
ஓகே. ம். ம். ம்.
அந்த உரத்தை பயன்படுத்தி இதில் வந்து சீனி வரங்க, கத்தரி, மிளகாய், கீரை, சுண்டைக்காய், அவரைக்காய், வெங்காயம், இந்த மாதிரி போன்ற காய்கறிகளை போட்டு அந்த மக்கள்கிட்ட உள்ளூர் ஊராட்சி மக்கள்கிட்டே விற்பனை செய்து அதை முறைப்படி ஊராட்சியில் வரவு செய்து அதுக்கான உரிய ரசீது பெற்று மாதம் குறைஞ்சது ஒரு 5000 ரூபா வருமானத்தை ஈட்டிருக்கோம்.
ம். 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 ம்.
இன்னும் போகும் காலத்தில் இன்னும் இந்த மண்ணை சரி பண்ணி மக்கங்குப்பையெல்லாம் போட்டு இந்த மண்ணை வளப்படுத்தி இன்னும் மேலும் ஈல்டை காட்டி ஒரு மாத்தைக்கு குறைஞ்சபட்சம் 5000 ரூபா இந்த ஊராட்சி வருமானத்தை ஈட்டுறதுல முன்னோடியாக போயிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
அதனுடைய வெளிப்பாடத்தை நான் ஊராட்சியிலேருந்து சொந்தமாக ஒரு காளான் செட்டை அந்த தோட்டத்துக்குள்ள உருவாக்கியிருக்கோம் சொந்தமாக.
ம். ஓகே.
அதனுடைய விளைவாக நம்ம ஒன்றியத்திலே தட்டட்டி பஞ்சாயத்துக்கு மட்டும் இப்போ மகாத்மா காந்தி தேசிய ஊரக திட்டத்தில் அந்த காளான் செட்டு 2.25 லட்ச ரூபாய்க்கு மதிப்பீட்டில் இப்போ வேலை முடிஞ்சிருக்கு.
ம். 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 ஓகே.
அதில் பெரிய அளவில் 200 பெரிய அளவில் இந்த பகுதியே விற்கக்கூடிய அளவுக்கு காளான் இன்னும் ஓரிரு வாரங்களில் இறக்கி அதையும் முதலீடு பண்ணி ஊராட்சி வருமானத்தை ஈட்டுறதுக்கு முன்னோடியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கான்.
பெரிய அளவுல. ம். ம்.
இன்னும் அந்த மண் வளத்தை பெருக்கணுங்கிறது ஆசை.
ம்.
மற்ற ஊராட்சியை காட்டி சிறப்பாக செய்யணுங்கிறது மிக மிக ஆசை. இன்னும் குறுகிய நாள் தான் இருக்குது. ஒரு ஆண்டுக்குள்ள நம்ம முன்னோடியான பஞ்சாயத்தாக்கி வளமிக்க வறட்சியை வரவு ஈட்டக்கூடிய பஞ்சாயத்தாக மாற்றணுங்கிறது முதல் நோக்கமாக இருக்குது.
ஓகே. ம். இப்ப எவ்வளவு பரப்பளவுல இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து குறைஞ்சது ஒரு ஏக்கர், 1.25 ஏக்கரு.
ம்.
இப்போ பக்கத்தில் இந்த miyawaki போட்டு மர வளர்ப்பு பண்ணுறோம்.
ஓகே. ம். ம்.
அருகாமையில் பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் நிலத்தை மேம்படுத்தி குழி தோண்டி இந்த 100 நாள் ஆளை வச்சு மக்கள்கிட்ட வசூல் பண்ணி கண்ணெல்லாம் வசூல் பண்ணி 8 ஏக்கரில் பழமரக்கன்றுகள் வச்சு இன்னைக்கு ஊராட்சியில் அடுத்த ஆண்டு பலனை அடையக்கூடிய தருவாயில் இருக்குது.
ம். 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 ம்.
அதையும் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள்.
இப்ப மியாவாக்கின்னு சொல்லியிருந்தீங்க. அதுல என்ன மாதிரி மர வகைகள்லாம் போட்டிருக்கீங்க?
மியாவாக்கியில் வந்து செம்மரம், அடுத்து வந்து மகாகனி, அடுத்து தேக்கு, அடுத்து வந்து கருமருது, அடுத்து வந்து நீர்மருது, அப்புறம் சவுக்கு, இந்த மாதிரி ஒரு 10 வகையான மரங்களில் ஒரு 1000 ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் இப்போதான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த மியாவாக்கியில் நடவு செஞ்சு அதுவும் மரம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் கம்மாக்கரை, சாலை ஓரம், அடுத்து பொது இடம், கம்மா நீர்பிடிப்பு, இந்த மாதிரி பகுதியிலெல்லாம் மரக்கன்று வச்சு இந்த ஊராட்சியை சிறப்பாக வளமாக்கணுங்கிற ஆசையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, சிவகங்கை பாத்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ஒரு வறட்சியான மாவட்டம், நீர் வந்து அதிகமா இருக்காது. அப்படி இருக்கிறப்போ இதுக்கு நீர்ப்பாசன முறைகளுக்கு என்ன மாதிரி முறையை பின்பற்றீங்க?
நீர்ப்பாசன முறைக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்ற வழியில பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு முன்னாடியே இந்த ஆடு மாடு அதுகளுக்கு கால்நடை தொட்டி வந்து 17-18 சேங்ஷன் ஆயிருந்துச்சு நம்ம வர்றதுக்கு முன்னாடி.
ம். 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 ம்.
அந்த தொட்டியை கண்டுபிடிச்சி ஆடுற அனுமதியை பெற்று அந்த தொட்டியை கட்டுற மாதிரி கட்டி அதுக்கு அடிவம்பு மட்டும் போட்டு மண்புழு உரத்தை தான் வளர்த்தோம்.
ம். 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 ஓகே.
மண்புழு உரத்துக்கு அப்போ அடிவம்பா இருக்கையில் மண்புழு உரத்தை ஆடு மாடு கொடுக்குற மாதிரி அந்த தொட்டியில் படுத்து அந்த அடிவம்புல வச்சு இந்த கண்ணுகளை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சோம்.
ம். ம்.
இந்த கிழுவையெல்லாம் வச்சு முள்வேலியெல்லாம் வச்சு ஆரம்பித்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் அதை வந்து இபி கனெக்ஷன் வாங்கி இப்போ வந்து போதிய அளவு பைப்பு போட்டு டீ பொலியில் பண்ணுறோம்.
ம். ம்.
இன்னும் தண்ணி வசதி பத்தாது, அதுக்கான சோர்ஸை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னும் பைப் லைன் போட்டு சொட்டு நீர் பாசனம் போட்டோம்னா நல்லா இந்த மண்ணுக்கு குளுமையாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறத பண்ண பண்ண தான் தெரியுது.
ம். ம். எப்பவுமே ஒரு புதுசா ஒரு முன்னெடுப்பு எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய தடங்கள் இருக்கும். அந்த மாதிரி இது நீங்க இந்த முன்னெடுப்பு எடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும்.
பிரச்சனை வந்து ஒன்றும் இல்லை, நம்ம வந்து செய்கிறதுல தேக்கம், மக்கள் வந்து அந்த அளவுக்கு உழைப்பு இல்லை.
ஆ. ம்.
இருந்தாலும் வந்து நம்ம 100 பேர் வேலை செய்கிறாங்கன்னா 100 நாளில் ஒரு 20 பேரை அதை கண்டறிஞ்சு அவங்கள மட்டும் வச்சு இந்த வேலையை வாங்கையில் ஈஸியாக இருந்துச்சு.
ம். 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 ம்.
நம்மளும் முழுசாக இதிலே காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அவங்களோட சேர்ந்து வேலை பார்த்து செய்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சேன்.
ம்.
அந்த இதனுடைய பலனாக இன்னைக்கு வந்து காயை பிடிங்கிட்டு இருக்காங்க, பிடிங்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் ஊராட்சிக்கு பணமாக சேருது, நமக்கு மன நிறைவாகுது அப்படிங்கிறதுல பெருமை அடையுது.
ம். இப்போ நாங்க மற்ற மாவட்ட விவசாயிகளை சந்திக்கும் போது அவங்க சொன்ன பெரிய பிரச்சனை என்ன பாத்தீங்கன்னா, விவசாய கூலி வேலைக்கு இப்ப ஆட்கள் பற்றாக்குறை இருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா இந்த 100 நாள் பணியாளர்கள் தான். அந்த திட்டத்துக்கு நிறைய பேர் போறதுனால எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னாங்க.
அது காமனாக உள்ளதை. இப்போ எங்கள் பஞ்சாயத்துலாம் அப்படி இல்லை, எல்லாம் மிஷினரி.
ம்.
இன்னைக்கு காலை இப்போ கூட நமக்கு கருதர் தான், எல்லாமே மிஷினரி தான்.
ம். ம்.
ஆள் பற்றாக்குறை ஒன்றும் முடியலை. மனித உழைப்பும் மனித சக்தி உழைப்பும் குறைஞ்சிருச்சு.
ம். ம்.
ஆனால் நம்ம 100 பேர் வேலைக்கு வராங்கன்னா ஒரு 20 பேர் ஒரு நல்ல வேலைக்கூடிய ஆளுகளை தேர்வு பண்ணி அவங்கள மட்டும் எந்த வேலை வந்தாலும் இதுக்கு பயன்படுத்திக்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா ஊராட்சி வருமானம் இதை மேம்படுத்தணுங்கிறது.
ம். ம்.
அந்த முடியாதவங்களுக்கு தக்கான வேலை, அவங்களுக்கு தண்ணி ஊற்றுறது, இதில் பண்ணுறது, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால அது ஒரு குறைபாடாக எடுத்துக்க விரும்பலை.
இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு பக்கம் விவசாயம் சொன்னீங்க, இன்னொரு பக்கம் காளான் வளர்ப்பு அப்படின்னு சொன்னீங்க.
கலா வகுப்பு
இது எதுவுமே நம்ம பயிற்சி இல்லாம உள்ளுக்குள்ள இறங்கிட முடியாது இல்லையா?
பயிற்சி 2 இந்த மகளிர் சுய உதவிக்குழுலேருந்து 2 பேரை பயிற்சிக்கு விட்டோம்.
ம். ம்.
அதனுடைய வெளிப்பாடாக இதை செஞ்சு நம்ம தயாராகும்ட்டு இப்போ இதுலேயும் நெருக்கி ஒரு 3 மாதத்துக்குள்ள ஊராட்சிக்கு ஒரு 3000 ரூபா வருமானம் ஆயிரும்.
ஓகே. ம். இப்ப என்ன மாதிரியான காளான் ரகம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இதுவும் இப்போ வந்து சிப்பி காளான் தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அடுத்து வந்து அதுக்கு வேற காளான், முட்டை காளான், இந்த மாதிரி மாற்று காளானை போட்டு இந்த பகுதி பூரா பண்ணுறதுக்கு இப்போ தயாராகிருக்கான்.
ம். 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 ம்.
இன்னும் ஓரிரு வாரங்களில் அதுவும் ரெடி ஆயிரும்.
ம். ஓகே.
இப்போ தான் வேலை முடிஞ்சிருக்கு. அந்த செட்டு முடிஞ்சோன்னா ஓரிரு வாரங்களில் அதை தயார் பண்ணி ஒரு 35 நாளில் அதை விற்பனையை பெருசுபடுத்தலாங்கிற திட்டத்தில் போய்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே. இப்ப இந்த முன்னெடுப்பெல்லாம் எடுத்ததுக்கு உங்களுக்கு அரசின் சார்பில இருந்து ஏதாவது மானிய உதவி அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சிருக்கா?
மானிய உதவி அரசு சார்பாக எதுவுமே இல்லை. இந்த முள்வேலி அமைச்சது, முள்வேலி இரும்பு வேலி அமைச்சதுக்கு தான் அரசாங்க பணம்.
ம். ம். ஓகே.
இந்த போர் அரசாங்க பணம்.
ம்.
வேற எல்லாமே விதை முதற்கொண்டு நாங்கள் தான் வாங்கிக்கிறோம்.
ம்.
வர்றதை விற்கிற காசுல வாங்கிக்கிறோம்.
ம்.
அந்த வேலை செய்ய ஆளுகளுக்கு தேநீர் போட்டு கொடுக்குறோம், இன்ட்ரெஸ்டாக வேலை பார்க்கணும்னு.
ம். ம். ம்.
மண்புழு உரம் நாங்களே தயார் பண்ணி அந்த உரம் தான் பயன்படுத்துங்கிற நோக்கத்தில் மண்ணை வளப்படுத்தணும்.
ம்.
முதல்ல இந்த 1 ஏக்கர் நிலத்தையும் மண்ணத்தை வளப்படுத்திட்டோம்னா அடுத்த ஆண்டு ஈல்டு 10,000 20,000 ஆக்கிடலாங்கிற முயற்சியில போய்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அதுக்கு தான் இந்த இருக்க மண்முடைய நாங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
மண்புழு எடுத்து மறுபடியும் மண்புழு போட்டிருக்கோம்.
ம்.
இந்த இயற்கை முறை விவசாயம் தான் பெருசா நினைச்சு இதுலதான் சிறப்படைங்கிறத முக்கிய நோக்கம்.
ம்.
இந்த தரையை மேம்படுத்தணும், மண் வளத்தை பெருக்கணும்.
இந்த மண்ணை மேம்படுத்தணுங்கிறத முக்கியமா குறிக்கோளா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கான நீங்க கடைபிடிக்கிற முறைகள் என்ன? மண்புழு உரம் தாண்டி வேற விஷயங்கள் என்ன ஏதாவது இருக்கா?
கடைபிடிக்கிற வர இந்த மண் இப்போ வந்து மர சருகுகள்லாம் உதிருது.
ம்.
அது போக கம்மாயெல்லாம் வறண்டு வருது.
ம். ம்.
அதில் உள்ள கரம்பைகள், செம்மண் செம்மண் இதெல்லாம் கலந்து ஒவ்வொரு நிலமா அதை உழுது இந்த இயற்கை மண்புழத்து உரத்தை சேர்த்து போட்டோம்னா அதை மண்ணை மேம்படுத்திடலாங்கிறத ஒரு முன்னேற்றமாக போய்கிட்டு இருக்கு, தயாராகிட்டு இருக்கு.
ம். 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 ஓகே. ம். இப்ப இன்னொன்னு நம்ம ஒரு பக்கம் விளைவிக்கிறோம், காளான் இது பண்றோம், இது எல்லாமே ஒரு விஷயமா இருந்தாலும் மார்க்கெட்டுங்கிறது தான் மெயின் டாபிக் இல்லையா? நம்ம அதை எப்படி விற்பனை கொண்டு போறோம் அந்த மாதிரி ஒரு விஷயம்.
இப்போ நம்ம இங்கே விளையிறது ஒரு ஏக்கரில் அதிகபட்சம் இன்னைக்கு இந்த ஈல்டு பண்ணுறாங்கன்னா வண்டி இதுவும் பிடுங்குறாங்க, ஒரு 5 கிலோ 6 கிலோ தான் வரும்.
ம். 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 ம்.
அப்போ இப்போதைக்கு இப்போ இது 50 கிலோ வரையில நம்ம உள்ளூரில் வாரச்சந்தை போடும்.
ம். ம்.
இப்போ கணக்கு பண்ணி வாரத்துக்கு ஒரு தவணை தான் பிடுங்க முடியும்.
ம். ம்.
அப்போ முத நாளே அந்த மண்ணை 100 நாள் ஆளுகளை வச்சு அதெல்லாம் பறிச்சிட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை அந்த வாரச்சந்தையில் நம்ம விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
வெளி மக்கள் வந்து அந்த வாரச்சந்தையில் வாங்கக்கூடிய, அதுவும் சந்தையும் இப்போ உருவாக்கியிருக்கோம் இந்த தோட்டத்துக்காண்டி.
ம். ஓகே. இதுக்கு பொதுமக்களோட ஆதரவு நிறைய இருக்கா? இங்க உள்ளூர் மக்களோட?
பொதுமக்கள் ரொம்ப அந்த நம்ம வட்டாரத்திலே நம்ம மட்டும்தான் பண்ணுறோம். காய்கறி தோட்டம்னு சின்னமாக பண்ணாலும் நம்ம மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதனால மக்கள்கிட்ட காய் கொடுக்க முடியலை, காளான் கொடுக்க முடியல.
ம். ம்.
அவங்க நிறைய எதிர்பார்க்குறா, நம்ம ஈல்டு பண்ணி செய்ய முடியலை.
ம்.
அதுக்கு தேக்க ஒன்று ஒரு பக்கம் மண், ஒரு பக்கம் அதில் அந்த வெப்ப சூழ்நிலை, இதெல்லாம் இந்த இடத்தினுடைய தன்மையை பொறுத்து மேலும் பண்ணணுங்கிறதுல இப்போ ஊக்கமாக போய்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள அதை சீர் பண்ணிடலாங்கிற நம்பிக்கை இருக்கு.
இன்னொரு விஷயம் சொன்னீங்க, 8 ஏக்கர்ல அந்த பழ சாகுபடி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அதுல என்ன மாதிரி பழ வகைகள்லாம் பண்றீங்க?
அதில் வந்து கொய்யா, மா, பலாக்கன்று, வாழை, தென்னை, எலுமிச்சை, இந்த மாதிரி பழமரக்கன்று தான்.
ம். ம். ம்.
இன்னும் அந்த அடுத்த ஆண்டு அது பலனுக்கு வந்துடும்.
ம்.
ஏன்னா அது வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டான்.
ஓகே.
நான் ரெடியாக இருக்குது, பூத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
மாமரம்லாம் அடுத்த வருஷம் ஈல்டு கொடுக்கும்.
ம்.
இது ஒரு ஊராட்சிக்கு வருமானம். அது பெரிய லெவலில் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம். இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில பண்ண இந்த கேள்வி நான் கேட்டிருக்கவே மாட்டேன். இப்ப நீங்க ஒரு ஊராட்சி சார்பில் ஊராட்சி மன்ற தலைவரா இந்த முன்னெடுப்பு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
ஒருவேளை இன்னும் அடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் புதிதாக ஒருத்தர் வந்தாங்கன்னா இது கடைபிடிப்பாங்க, இது அப்படியே கன்வின்ஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு தாட் இருக்கா உங்களுக்கு?
நம்பிக்கை இருக்கு.
ம்.
ஆனால் அடுத்து வரக்கூடிய பண்ண, ஏன்னா நம்ம வழி வகுத்து வச்சிருக்கோம், இதோட சிறப்பாக போகணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
நம்பிக்கை இருக்கு.
ம்.
இப்போதைக்கு நம்ம வந்த காலத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
வர்றவங்களும் செய்வாங்கிற நம்பிக்கை இருக்கு.
ம்.
அதை எதிர்நோக்கி பார்ப்போம். அதுக்குள்ள நம்ம சிறப்பாக பண்ணிட்டு போயிட்டோம்னா அவங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்கிற நம்பிக்கை இருக்கு.
ஓகே. இப்ப நீங்க இவ்வளவு ஆரம்பிச்சிருக்கீங்களே, என்னோட அல்டிமேட் கோல் இதுதான், இந்த இடத்த நான் அடையணும் அப்படின்னு இந்த ஊராட்சி சார்பில் ஏதாவது நினைச்சிருக்கீங்களா இந்த விஷயத்துக்காக?
ஆமா, நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லை, மக்கள்கிட்ட இதை பார்த்தீங்கன்னா இதுல உள்ள இந்த மியாவாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 கன்று மக்கள் டொனேஷன் நமக்கு
ம். ம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் டைம் எடுக்கும், வளர்றதுக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேல ஆகும்.
வளர்ந்துட்டு போகுது. ஒரு திட்டம் பண்ண சொல்றாங்க, அது எம்டியா இருக்கு.
ம். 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 ம்.
நம்மகிட்ட நீர் வசதி இருக்கு, மக்கள் உழைப்பு இருக்கு.
ம். ம்.
அதை வந்து அடைப்போம்.
ம்.
முள்வேலி தான் வைக்கிறோம், அவங்களே அடைக்கிறாங்க, அவங்களே குழி நோண்டுறா, அவங்களே கண்ணு மட்டும்தான் பிரச்சனை.
அதை முழுசா பயன்படுத்திக்கலாங்கிறது. ம்.
அதுவும் வாங்கி கொடுக்க மக்கள் ரெடியா இருக்கா. அதனால வச்ச வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி
உங்களுக்கு இப்ப நீங்க இந்த முன்னெடுப்பு எடுத்ததுக்கு அப்புறம் அரசின் சார்பில் எனக்கு இது கோரிக்கை இருக்கு, இதெல்லாம் பண்ணி தரணும் விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
அது கேட்டிருக்கோம். அந்த 8 ஏக்கர் நிலத்துக்கெல்லாம் முள்வேலி கேட்குறோம்.
ம்.
இன்னமும் இந்த ஒரு போர் கேட்குறோம்.
ம்.
இன்னமும் இந்த காளானுக்கு வந்து இன்னும் மானியத்தில் இந்த இதெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறான்.
ம். ம்.
மண்புழு உரத்தை விரிவுபடுத்துங்கிறான்.
ம்.
கேட்குறான். இன்னும் கோரிக்கை நிறைவேறல.
ம். ம்.
எல்லா ஊராட்சியை காட்டி நமக்கு வந்து நிறைய ஸ்கீம் வர்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதனால மக்களும் ஒத்துழைப்பு இருக்கு.
ம்.
அதனால இது ஒரு மிகப்பெரிய இதாக தெரியல, சிரமமா தெரியல.
ம்.
முன்னேற்றத்துக்கு வழி வகுத்துக்கிட்டு இருப்போம். தொடர் காலங்களில் அதை ஊக்குவிப்பானுங்கிற நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் சார் கிட்ட பேசுனது மூலமா தட்டட்டி ஊராட்சியில பண்ற விஷயங்கள விலாவாரியா நம்ம தெரிஞ்சிருப்போம். மற்ற ஊராட்சிகளும் தட்டட்டி ஊராட்சியை ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்களை பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இவ்வளவு நேரம் பல தகவல்கள் வழங்கியதுக்கு நன்றி சார்.
நன்றி.